சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
KarthigaiDeepa திருநாளையொட்டி இன்று Thiruparankundram மலை மீதுள்ள பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றியது கோயில் நிர்வாகம். கோர்ட் உத்தரவுப்படி தர்கா அருகே உள்ள தூணில் தீபம் ஏற்றவில்லை என்று இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தின. இன்னொரு பக்கம் கோர்ட் உத்தரவை அமல்படுத்தாத மதுரை கலெக்டர், கமிஷனர், கோயில் நிர்வாகத்துக்கு எதிராக மனுதாரர் RamaRavikumar அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்தார். அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட ஹைகோர்ட் மனுதாரர் 10 பேருடன் சென்று தீபத்தூணிலும் KarthigaiDeepam ஏற்ற வேண்டும், பாதுகாப்புக்கு CISF வீரர்கள் செல்ல வேண்டும் என்று ஹைகோர்ட் பரபரப்பு உத்தரவு அளித்தது. கோர்ட்டில் என்ன நடந்தது என்பது பற்றி மனுதாரர் RamaRavikumar Dinamalar க்கு பேட்டியளித்தார்.
Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வழக்கினுடைய மனுதாரர் மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை Thiruparankundram மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நாம் தொடர்ந்த வழக்கில் உத்தரவு கொடுத்தது. தீபம் ஏற்ற வேண்டும் என்று மாண்புமிகு நீதியரசர் உத்தரவு கொடுத்தார்கள். அந்த உத்தரவு நகலை நேற்று பகல் 12 மணிக்கு திருக்கோயில் செயல் அலுவலர் துணை ஆணையர் திரு அதிகாரி அவருடைய பார்வைக்கு நீதிமன்ற நகலையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை மனுவையும் நேற்று சமர்ப்பித்தோம். இன்று மதியம் 12 மணிக்கு மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு நெய், திரி, கற்பூரம் உள்ளிட்ட பொருட்களை ஒப்படைத்தோம். ஒப்படைத்து இந்த நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்று மீண்டும் நினைவூட்டினோம். 2 மணி வரைக்கும் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு உள்ளாக்கப்படுவீர் என்று சொன்னோம். நீதிமன்றத்தை நாடினோம். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எடுக்கப்பட்ட உத்தரவை, இயற்றப்பட்ட உத்தரவை நிறைவேற்றினீர்கள் என்று கேட்டார்கள். எந்த பதிலும் இல்லை. 5 மணிக்கு காவல் கண்காணிப்பாளர் Madurai Mister Loganathan and executive officer of Thiruparankundram Subramania Swami temple விசில வரணும்னு சொன்னாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வரல. 6 மணிக்கு உள்ளாக நாங்க இந்த உத்தரவை நிறைவேற்றலைன்னு சொன்னா தான் கண்டெம்ட் போவோம், அப்படிதான் சட்டப்பிரிவு இருக்குன்னு சொல்லி அரசு தரப்பு வாதம் சொல்லுச்சு. அப்படின்னு சொன்னா நீதி அரசர் 6:05 மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். 6:05க்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இவர்கள் கீழே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார்ட்ட தீபம் ஏத்தணும்னு சொன்னாங்க. உடனடியாக மாண்புமிகு நீதியரசர் executive officer of Subramania Swami temple Devasthanam go to hill, petitioner plus 10 members with police protection பெர்மிஷனோடு போய் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்துள்ள தீபம் ஏற்றணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்காக நீதிமன்ற வழிகாட்டுதல்படி நாங்கள் செல்கிறோம். எங்களை அழைத்து செல்வதற்கு அரசும் காவல்துறையும் அதிகாரிகளுக்கும் பொறுப்பு. நிச்சயமாக நாங்கள் மலையேறி சென்ற பிறகு மலை உச்சியிலிருந்து தீபமானது ஏற்றப்படும். 100 ஆண்டு கால போராட்டம், அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீதி அப்படி சொல்லல, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். இந்த டிரான்ஸ்மிஷன் லாஸ் மாதிரி கருத்து திரிக்க வேணாம். நீதியரசருடைய உத்தரவு, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் மலைக்கு போகணும்னு சொன்னாங்க. பெட்டிஷனர் பிளஸ் 10 மெம்பர்ஸ் வித் ப்ரொடக்ஷனோட போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மலையில போய் தீபம் ஏற்றி நிச்சயமா நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றும். RamaRavikumar, மனுதாரர், எழுமலை. எல்லா இந்த வெற்றிக்காக உழைத்த எல்லாருக்கும் நன்றி. குறிப்பாக ஊடகத்துறை சார்ந்த அனைத்து சகோதரர்களுக்கு நன்றி.